ஜனாதிபதி ஆற்றிய உரையை வந்து கேட்கக்கூடாது வேணும்னு தூங்கினாரோ தெரியாது, இல்லாட்டி வந்து உண்மையிலே தூக்கமாக தூங்கினாரோ தெரியாது. இந்தியாவில் இருக்கிற ஜிபி முத்து, இப்போ ஜிபி முத்து லெவலுக்கு வந்து நம்மளோட டாக்டர் அர்ச்சுனா வந்து கொண்டு வந்துட்டாங்க. வந்து இன்றைக்கு மட்டும் தான் தூங்குறாரு. மற்ற நாளெல்லாம் அவரை வந்து பேசக்கூட விட மாட்டீங்க. பாராளுமன்றத்தில் பேசினாலே மைக் ஆஃப் பண்ணி விட்டுருவீங்க. அந்த மனுஷன் இன்றைக்கு தான் முதல் முதல் வந்து பாராளுமன்றத்தில் தூங்கியிருக்காரு. ராமநாதன் அர்ச்சுனா, என்னப்பா இது? ஒரு மனுஷன் வந்து பாராளுமன்றத்தில் தூங்குனது ஒரு குற்றமா? இன்றைக்கு வந்து 2026க்கான வரவு செலவு திட்டம் வந்து பாராளுமன்றத்தில் போயிட்டுருக்கு. ஜனாதிபதி வந்து உரையாற்றிட்டு இருக்காரு. டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து தூங்குறத வந்து எல்லா மீடியாவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வந்து, அதாவது ஜனாதிபதியோட உரையை வந்து சரியாக வந்து கவர் பண்ணாங்களோ இல்லையோ தெரியல, ஆனால் அர்ச்சுனா தூங்குனதை மட்டும் நல்லா சூம் பண்ணி முன்னுக்கு பின்னுக்கு சைடில் ஏன்பா அந்த மனுஷனை போட்டு இந்த பாடுபடுத்துறீங்க? ஒரு மனுஷனுக்கு நித்திரன்றதே வராதா? பாவம் மனுஷன் வந்து யூரோப் நாட்டில் ஒரு மாதமாக போயிட்டு எல்லா இடம் வந்து ட்ரிப் முடிஞ்சிட்டு வந்திருக்காரு. அவர் வந்து அதாவது அவர் சொல்கிறாரு வந்து ஃப்ளைட்டில் வந்து இன்றைக்கு காலைல தான் வந்தாராம். அவர் சொல்கிறாரு ஃப்ளைட்டில் வந்து இன்றைக்கு காலைல தான் வந்திருக்காரு போல இருக்கு மனுஷன். நல்ல டயர்டில் வந்து பாராளுமன்றத்தில் ஃபுல்லாக வந்து ஏசி தானே, ஏசியில் வந்து மனுஷன் நல்லா வந்து தூங்கிட்டார். அதை ஒரு குற்றமாக தூங்குனது. அதாவது தமிழ் மீடியாவிலும் சரி சிங்கள மீடியாவிலும் சரி ஃபுல்லாக அவரை தான் வந்து கண்டனா வச்சு வீடியோ போடுறாங்க. அதாவது இப்போ ஜனாதிபதி ஆற்றிய உரையை வந்து மக்கள் பார்க்குறாங்களோ இல்லையோ, இன்றைக்கு வந்து அர்ச்சனாவை தான் கூடுதலான மக்கள் பார்த்துருக்காங்க. எல்லா சோசியல் மீடியாவிலும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனாதிபதியோட உரை கூட அவ்வளோ வந்து வியூஸ் போகல. அர்ச்சனா தூங்குன வீடியோ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுது. இப்போ பாருங்களேன், அர்ச்சனா வந்து ஒரு காமெடி பீஸாகவே மாற்றிட்டாங்க. அர்ச்சனா வந்து காரை பார்க் பண்ணாலும் ஒரு கண்டன், அர்ச்சனா வந்து ஃபோன் பேசினாலும் ஒரு கண்டன், அர்ச்சனா வெளிநாடு போனாலும் ஒரு கண்டன். அர்ச்சனாவுக்கு பின்னாலேயே தான் இந்த மீடியாலாம் தெரியுது. என்ன சொன்னால் இப்போ அர்ச்சனா போட்டால் தான் நல்ல வியூஸ் போகும் போல இருக்கு. ஒரு தூக்கம்ன்றது ஒரு மனுஷனுக்கு சராசரியாக சாதாரணமாக வரும். இப்போ மனுஷன் வந்து ஃப்ளைட்டில் வந்து காலையில் தான் வந்திருக்காரு போல இருக்கு. அதாவது பாராளுமன்றம் நல்ல ஏசிக்குள்ளே வந்து நல்லா தூங்கிட்டார். யாருக்குமே தூக்கம் வராதா? அதை வந்து எவ்வளோ கேவலமெல்லாம் பேசுகிறீங்கள பாருங்க. அதாவது மீடியா, அதாவது மக்களுக்கு வந்து செய்தி சொல்கிற மீடியா பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரோட ஃபோட்டோவை போட்டு கண்ணா நீ தூங்குறியா, கண்ணா நீ தூங்கு ஒன்று பாட்டை போட்டு வச்சுருக்கீங்க. அதில் வந்து இன்னொருத்தர் வந்து போட்டிருக்காரு பாருங்க, தங்கத்துடன் கூத்தடிப்பது கூத்தடித்து பணம் தங்கத்துடன் கூத்தடிப்பது கூத்தடித்து பணம் முடிந்ததும் நாடு நாடாக திரிந்து ஈழம் என்ற பெயரில் புலம்பெயர் ஏமாளிகளிடம் பிச்சை எடுத்துவிட்டு பாதி நாட்கள் பாராளுமன்றம் வந்து புரட்டை விட்டு தூங்க வேண்டியது. இடையில் மூக்கு விட்ட இடையில் மூக்கு முட்டை குடித்து விட்டு ஃபேஸ்புக் லைவில் விசற்கதைகள் கதைக்க வேண்டியது. கேட்டால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என்று வெளியில் பீத்திக் கொள்வது. ஐந்தறிவு ஜீவன் போல் உங்களுக்கு எல்லாம் ஒரு வாழ்க்கை. அர்ச்சுனாவோட படத்தை போட்டு, அவர் தூங்குற படத்தை போட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இன்றைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லாக இன்றைக்கு அர்ச்சுனா வந்து நித்திரை கொண்ட விடயம் தான் பார்த்தீங்கன்னா பெருசாக போயிட்டுருக்கு. தமிழ் மீடியாவில் தான் போட்டு வந்து வரதுக்கான பார்த்தா சிங்கள மீடியாவிலையும் அதே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. மனுஷன் தூங்குறதெல்லாம் ஒரு குற்றமா? யூரோப் நாட்டில் வந்து ஒரு மாதம் ஃபுல்லாக வந்து ட்ரிப் போயிட்டு களைச்சி போயிட்டு மனுஷன் விழுந்தடிச்சு வந்திருக்காரு. பாராளுமன்றத்துக்கு வந்தோன்னே அது வந்து குறிப்பாக வந்து ஜனாதிபதி உரையாற்ற டைம் பார்த்து வந்து தூங்கியிருக்காரு. உண்மையில் வேணுன்ட்டு தூங்குனாரா இல்லாட்டி தூக்கம் வந்தான் தூங்குனாரான்னு தெரியல. இந்த பாராளுமன்ற உரையை வந்து கேட்கக்கூடாதுன்னு, அதாவது ஜனாதிபதி ஆற்றிய உரையை வந்து கேட்கக்கூடாதுன்னு வேணுன்ட்டு தூங்குனாரோ தெரியாது, இல்லாட்டி வந்து உண்மையிலே தூக்கமாக தூங்குனாரோ தெரியாது. அதாவது கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிறதுக்காக, இந்த உரைக்கும் பிறகு வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிறதுக்காக தூங்குனாரோ தெரியாது. சொன்னால் ஒரு டிவி சேனல், அதாவது டிவி சேனல் வந்து இந்த மாதிரி பாட்டை போட்டு வந்து கேவலப்படுத்துறது எல்லாமே ஏற்க முடியாது. அவங்க வந்து இது ஒரு நியூஸாக போட்டிருக்கலாம். சும்மா அவரை போட்டு கண்ணாணி தூங்கு கண்ணாணி தூங்கு, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை உண்மையாக வந்து அவரை ஒரு காமெடி பீஸாகவே மாற்றிட்டாங்க. இந்த இந்தியாவில் இருக்கிற ஜிபி முத்து, இந்த ஜிபி முத்து லெவலுக்கு வந்து நம்மளோட டாக்டர் அர்ச்சுனா வந்து கொண்டு வந்துட்டாங்க. அவர் செயற்படுற வந்து செயற்பாடுகளும் அப்படி தான். ஆரம்பத்தில் வந்து சில சில கதைக்கிற கதைகளும் அப்படி தான். ஆனால் வந்து இந்த தூங்குன விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அசதியில், இப்போ இதுக்கு முதலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பாராளுமன்றம் தூங்கியிருக்காங்க. அதாவது 2024, 2023 அந்த கால பகுதியிலையும் எவ்வளோ பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பாராளுமன்றம் தூங்கியிருக்காங்க. அது கூட அவ்வளோ பெருசாக பேசப்படலை. அர்ச்சுனா தூங்குனதை மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்து அர்ச்சுனா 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 தூங்குனதாக தான் இருக்குது. பாவம் அந்த மனுஷனை விடுங்கடா, அந்த மனுஷன் தூங்கிட்டாவது போகட்டும். பாராளுமன்றத்தில் எவ்வளவோ பேர் தூங்குறாங்க, சரி இவரும் கொஞ்சம் தூங்கிட்டு போகட்டும். அதாவது இவர் வந்து இன்றைக்கு மட்டும்தான் தூங்குறாரு, மற்ற நாளெல்லாம் அவரை வந்து பேசக்கூட விட மாட்டீங்க. பாராளுமன்றத்தில் பேசினாலே மைக் ஆஃப் பண்ணி விட்டுருவீங்க. அந்த மனுஷன் இன்றைக்கு தான் முதல் முதல் வந்து பாராளுமன்றத்தில் தூங்கியிருக்காரு. அந்த மனுஷன் தூங்குற மனுஷனே இல்லை, ஏதோ ஒரு உடம்பு அசதி போல இருக்குது, வந்த டயர்டு போல இருக்குது, அதனால கொஞ்சம் படுத்துட்டாரு. கொஞ்சம் படுக்கட்டுமே, விடுங்களேன்.